வணக்கம். Katha Kelu சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். கதை சொல்லல் என்பது தமிழர்களின் பாரம்பரிய அங்கமாகவும் அறிவை பரிமாறும் கருவியாகவும் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. மனிதன் எழுதுறதை விடவும் படிக்கிறதை விடவும் கதையா சொல்லி கேட்கும்போது அவை நமக்கு சரியா புரியறதோட அந்த கதைகளுக்கு நம்மால கற்பனை வடிவம் கொடுத்து காட்சிகளாக மனத்திரையில் தோன்றும் ஆற்றல் பெற்றவை. நம்மள பலரும் பெரியவங்க கிட்ட இருந்து கதை கேட்டு வளர்ந்து அந்த கதையெல்லாம் நம் மனசுல நீங்கா இடம் பிடித்த அனுபவங்களையும் பெற்றிருப்போம். அந்த வகையில நம்முடைய Katha Kelu channel உங்கள் மனதை கவரும் கதை சொல்லும் உலகமாகும். இந்த சேனலில் ஆன்மீகம், வரலாறு, இதிகாசங்கள், திகில் கதைகள், அரசியல் கதைகள், வரலாற்று நாயகர்களின் உண்மை கதைகள், வாழ்வியல் அனுபவங்கள் போன்ற விஷயங்கள் சம்பந்தப்பட்ட கதைகளாக உங்கள் பார்வைக்கு சமர்ப்பித்து உங்கள் மனத்திரையில் காட்சிகளாக உருப்பெற வைக்கிறோம். அதனால தொடர்ந்து நம்ம சேனல்ல வர்ற கதைகளை பாருங்க. நீங்களும் 4 பேருக்கு நல்லா கதை சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கதை சொல்லல் உலகத்திற்குள் அடியெடுத்து புறப்படுங்க. அப்படியே உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேனலை அறிமுகப்படுத்தி அவங்களையும் இந்த உலகத்திற்குள் அழைச்சிட்டு வாங்க.
அடி Katha Kelu Katha Kelu.